Good morning sir. Sorry sir, நாங்கள் Madurai Kamaraj university MSc students. ஒரு ரிசர்ச்க்காக இங்கே வந்திருக்கோம். பக்கத்தில் ஆண்டி வீட்டில் தான் தங்க போகிறோம். நைட்டுக்குள்ளே வந்துடணும்னு ஆண்டி கண்டிப்பாக சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இப்பதானே விடிஞ்சிருக்கு, இன்னும் நைட் ஆகலையே.
இன்னைக்கு நைட் இல்லை, நேற்று நைட்குள்ளே வரணும்னு சொல்லியிருந்தாங்க. வண்டி ரிப்பேர் ஆனதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கேட் பூட்டி இருக்கு, ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா?
சாரி, இங்கெல்லாம் ஃபோன் பண்ண முடியாது. ஏதாவது பூத்துல போய் ஃபோன் பேசிக்கங்க.
தேடி பார்த்தோம் சார், பக்கத்துல பூத் எதுவும் இல்லை. Please sir, just one phone call sir.
முடியாதுன்னு சொல்றேன்ல, இங்க போன் அவுட் ஆஃப் ஆர்டர், நீங்க போலாம்.
Sir phone சரியாயிடுச்சு, நான் பண்ணிக்கலாமா?
முடியாதுன்னா முடியாது. இது ஆம்பளை மட்டும் தங்கி இருக்கிற இடம், லேடிஸ் not allowed.
ஒரு கால் பண்ணா குறைஞ்சிட்டு வரா கொஞ்சம்.
என்னடி
ஃபோன் பண்ண முடியாதா? லேடிஸ் not அலௌடா?
அப்புறம் எப்படி உள்ள போறது?
Idea, let's take the bag. Bye.
ஏண்டா பக்கத்து வீட்டு அம்மா வீட்டை லேடிஸ் ஹாஸ்டலா மாத்திட்டாங்களா?
ஏன்?
ரிசர்ச் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு புதுசா நாலஞ்சு பொண்ணுங்க வந்து இறங்கியிருக்காங்க.
ஐயோ, எங்க?
அடச்சி, அதுக்காக நீ ஏன்டா பறக்கிற? அந்த அம்மாவுக்கு அறிவு இல்ல, அவங்களை எப்படி இங்க தங்க வைக்கலாம்?
அதுல நம்ம வீட்டுல தங்க வச்சிருக்காங்க. சும்மா விவரம் எல்லாம் பேசாதீங்க. அங்க யார் வந்து போனா நமக்கு என்ன?
நமக்கு என்னவா? அங்க இருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியாது? உனக்கு என்ன, அங்க இருக்கிறது ஏன் தங்கச்சி ஆச்சே?
ஆமா, நம்ம பார்வதி எங்க இருக்குல்ல? எனக்கு மறந்து போச்சே.
நீ மறக்கலாம், ஆனா நான் ஒரு நிமிஷம் கூட அவளை மறந்ததில்லை. அனாதை இல்லத்துல இருந்த அவளை காலேஜ் ஹாஸ்டல்லையோ லேடிஸ் ஹாஸ்டல்லையோ தங்க வைக்காம நான் ஏன் இங்க தங்க வச்சிருக்கேன் தெரியுமா? எப்பவும் அவ முகத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவ சந்தோஷமா இருக்கணும், அவளுக்கு யாராலையும் எந்த விதத்திலையும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான். ஆனா இப்ப அந்த வீட்டுக்கு வந்திருக்க அத்தனை பொண்ணுங்களும் மோசமானவங்க. அவங்க என் தங்கச்சியை கெடுத்துட்டா
ஆமா ஆமா, செஞ்சாலும் ஜீவா இருக்க. பேசாம நம்ம பார்வதி இங்க கூட்டி வந்துருமா?
விட்டேன்னா செவிலுக்கெல்லாம் பிஞ்சு போயிடும். என்னன்னு சொல்லி அவளை நம்ம வீட்டுல கூட்டிட்டு தங்க வைப்ப? நான் தான் அண்ணன்னு சொல்லுவியா, இல்ல ஸ்பான்சர்னு சொல்லுவியா? நான் தான் அவளோட அண்ணன்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே என் மூஞ்சில காரி துப்பிட்டு இங்க இருந்து போயிருவா. அப்புறம் நான் யாருக்காக வாழணும், எதுக்காக உயிரோட இருக்கணும்?
வேணாண்டா, நான் தான் அண்ணன்னு சொல்லி என் தங்கச்சியை நான் இழக்க விரும்பல. அவளை பொறுத்த வரைக்கும் அவ ஒரு அனாதை. அனாதை இல்லத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க அவளை யாரோ ஒரு ஸ்பான்சர் எங்கேயோ இருந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவ அப்படியே நினைச்சிட்டு போகட்டும்.
பார்வதி, பார்வதி.
இது வரேன்.
இவதான் பார்வதி.
இவங்கெல்லாம் நேத்து நைட்டே வர வேண்டியவங்க, இப்பதான் வந்திருக்காங்க. ஏதோ வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சா.
Hello, I'm Gowri.
Hello,
இவங்கெல்லாம் என் friends Radhika, Urmila, Mallika and Sheela.
hi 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 hi.
இவங்களை மேல கூட்டிட்டு போய் ரூம காட்டுமா?
வாங்க.
வாங்க.
I'll take this.
Thank you.
Come.
Let's go.
Come.
அம்மா, பக்கத்து வீட்ல தங்கி இருக்கிற அந்த சிடுமூஞ்சி யாரு?
சிடுமூஞ்சியா?
ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமான்னு கேட்டா துரத்தி விட்டுட்டாரு.
ஓஹோ, எஸ்பி சாரா? அங்க அவரும் மயில மட்டும்தான் இருக்காங்க. அதனால தான் உங்க யாரையும் ஃபோன் பண்ண விடல.
மயிலா? யாரு? அவரோட வைஃபா?
ச்சே.
அப்போ கீப்பா?
ஐயோ, மயில் தான் மயில்சாமி, அவரோட பிஏ. எஸ்பி சார் கல்யாணமே ஆகாத கட்ட பிரம்மச்சாரி.
ஓ, அதான் என்கிட்ட லேடிஸ் not அலௌடுன்னு சொன்னாரா? பாவம், லவ் ஃபெயிலியரா இருக்கும்.
ஐயய்ய, ரொம்ப கஞ்சத்தனம் பண்றாரு. ஊத்துங்க.
ஏய், பெல் அடிக்குது, யாருன்னு பாரு. டேய், பார்த்துட்டு வந்து குடிங்கிறல்ல.
நீங்களும் நான் பாட்டு வந்ததுக்கு அப்புறம் குடிக்கலாம். யாருக்கிட்ட
எஸ்பி இருக்காரா?
இருக்காரு? அதுக்கு என்னடாப்பா?
இதோ பக்கத்து வீட்டுக்கு புதுசா வந்திருக்க அக்கா இதை அவட்ட கொடுக்க சொன்னாங்க.
பக்கத்து வீட்டு அக்கா பூ கொடுத்து விட்டாளா?
கௌரி, அதான் மயிலு.
காக்கா மாதிரி இருக்கான், இவனுக்கு யாரு மயிலன் பேர் வச்சா?
எஸ்பி, உங்களுக்கு தந்தி வந்திருக்கு, வந்து கையெழுத்து போட்டு வாங்கிக்க.
என்ன தந்தி? எங்க இருந்து?
பதறாதீங்க, பக்கத்து வீட்டுல இருந்தா வந்திருக்கு. இந்த போஸ்ட்மேன் வெயிட் பண்றாரு.
இந்தாங்க.
தந்தின்னா பூ கொண்டு வந்திருக்கான்.
இது பூ இல்ல, அந்த பொண்ணோட இதயம். வாடி வழங்குறதுக்குள்ள வாங்கி சொல்லிக்கங்க.
அரஞ்சனா போடா. ஏய், முளைச்சு மூணு இலை விடல, அதுக்குள்ள இந்த வேலையா?
ஐயோ வலிக்குதே, ஐயோ விடுங்க விடுங்க, ஐயோ அம்மா.
போடா போடா. இனிமே இந்த காம்பவுண்டுக்குள்ள வந்தா கண்ணு மொழியெல்லாம் தோண்டி பிடிவேன், தோண்டி.
ஒண்ணு கவனிச்சுக்கிறேன்.
அயோக்கிய ராஸ்கல். நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
இத பாருங்க. ஐயோ, இத வச்சு அந்த ஆள் மண்டையை நான் உடைக்கல, என் பேர் அண்ணாமலை இல்ல.
கௌரி, ஒன்னா தானே இவ்வளவும் பாத்துட்டு சும்மா நிக்கிறியே, அவனை கள்ள கீழே போட சொல்லு.
அண்ணாமலை, கல்ல கீழே போடுறா.
இது ஆம்பளைங்க பிரச்சனை, பொம்பளைங்க தலையிடாதீங்க.
கண்ணென்ன புடலையா இருக்கு, பார்த்து நடந்து வரக்கூடாது.
ஏங்க நான் நடக்க தெரியாம கீழே விழுந்தேன். எவ்வளவு செங்கலை கொண்டு எரிச்சுட்டாங்க. அந்த அந்த பயப்படதான். ஏலாய் உன்னைய எஸ்பி போயிடாதீங்க, நான் வந்துடுறேன். எங்க டேய் ஓடுறா, எங்கடா ஓடிட போற நீ? டேய் நான் இந்த சிட்டிக்குள்ள நீ எங்க ஓடினாலும் உன்னை விட மாட்டேன்டா. நான் மயில்ரா பரப்ப. டேய் என்கிட்ட தகவல் வேலை கட்டாடி. எங்க டேய் டேய் நெல்லு, டேய் மரியாதையா நெல்லு. டேய் ஓட விடாத, நெஞ்சு வலிக்குதுடா. டேய் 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 உனக்கு மட்டும்தான் குறி பார்த்து தெரிய தெரியுமா? எனக்கு தெரியும்டா. அட பரதேசி, நீ ஏன்டா குறுக்க வந்த? கல்லுதான் பாஞ்சு வருதுன்னு தெரியல, திடீர்னு குறுக்க வந்தா கல்லுக்கு பிரேக் அப்புறம் தெரியும். அறிவு கெட்டவன. ஆமா, இப்ப தயிர் லிட்டர் என்ன விலை போகுது? எஸ்பி ஒரு 400 கொடுங்க.
ஆமா, யார் இவங்கெல்லாம்?
எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான்.
என்னது உடம்பெல்லாம் என்ன இப்படியா?
என் ஃப்ரெண்ட்ஸ். காக்கா கலைஞ்சிருச்சு. ஊர்ல இருக்க காக்கா கால்ரா பத்தி சும்மா சும்மா எதுக்கு கிராஸ் கேள்வி கேட்கறீங்க? என் சம்பளத்தை பத்தின்னு சொல்றல. 400 எத்தனை தடவை என்ன 400 தான். போ வா. இனிமேல் இந்த மாதிரி உடையிற ஐட்டம்லாம் கொண்டு வரக்கூடாது. அதையும் மீறி கொண்டு வந்தீங்கன்னா உடையிறது பானை கிடையாது, உன் மண்டை. போ போ எல்லாரும் போ, கூட்டம் போடாத போ. இந்த மாதிரி முறையோட கேட்டு வாங்கணும். அதை விட்டுவிட்டு எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க ஒருத்தரை போட்டு. உளறிட்டேனா உளறிட்டேனா
ஆண்டி.
என்னம்மா? என்ன எஸ்பி சார்?
இந்த பாருங்கம்மா, இது உங்க வீடு. நீங்க வாடகைக்கு விடலாம், ஹாஸ்டல் நடத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அது உங்க இஷ்டம். ஆனா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது. இனிமே யாராவது இங்கிருந்து கையாட்டுறது, கிண்டல் பண்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்க
வாந்தி எடுத்துருவீங்க, வாந்தி.
வாரம் அறிவு கிட்டவனே, பொம்பளைங்க இருக்கிற இடத்துல எப்படியா பேசுறது? நம்ம தங்கச்சி என்ன நினைக்கும்?
நம்ம தங்கச்சியை பத்தி யாருங்க பேசினா? புதுசா வந்தவங்க அட்டகாசம் தாங்க முடியல, அவனுக்கு சும்மா விடக்கூடாது, பேசாம இருக்க.
போட்டேன்னா பல்லு கடல தெரிச்சு போயிடும்.
இப்ப நான் தெரியாம பண்ணிட்டேன், போய் வேணா மன்னிப்பு கேட்டு.
என்னமோ செஞ்சுதான்.
உங்களுக்கு எல்லாம் எப்படி அப்பட்ட ஆம்பளைய வளைச்சு போட்டலாம்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இல்ல? ராஸ்கல், உங்க தலுக்கு மினுக்கு குறுக்கெல்லாம் பார்த்துட்டு உங்க பின்னால லோலம் தெரியறதுக்கு எத்தனை நார பசங்க இருக்கானுங்க. ஆனா நானும் எஸ்பி அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
ஓஹோ, பார்க்கலாமா?
பார்க்கலாமாவா?
நீ வேணா பொழைச்சு போ. ஆனா உங்க எஸ்பிய சும்மா விட மாட்டேன். நான் அவரை வலிச்சு காட்டட்டுமா?
ஏய், எங்க எஸ்பி வளைக்கிறதுக்கு இது வரைக்கும் எவனும் பொறக்கல, பொறக்க போறதும் இல்ல, பொறக்க விட மாட்டோம்.
அப்படின்னா ஒரு சேலஞ்ச்.
என்ன சேலஞ்சு?
நான் இங்க இருந்து போறதுக்குள்ள சாமியாரா இருக்கிற உங்க எஸ்பிய சம்சாரியா மாத்தி என்னோட குடும்பம் நடத்த வைக்கிறேன். பாக்குறியா?
அது உன்னால முடியாது.
முடியும்.
அதையும் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
கௌரி, இதெல்லாம் உனக்கு தேவையா?
நான் சும்மா தமாஷுக்காக சொன்னேன். Don't worry யார்.
எஸ்பி, எனக்கு இந்த பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு ஒரு சவால்.
என்ன சவால்?
அந்த பெங்களூர் தக்காளி சொல்றா, உங்களை வளைச்சு போட்டு உங்க கற்ப சூறையாடிடுவாளாம்.
இறங்குடா கீழே.
Don't worry, அது முடியாதுன்னு நானே சொல்லிட்டேன். நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
ஏய், இறங்குடாங்கிறேன், இறங்குடா கீழே, இறங்கு.
திடீர்னு பாட்டி நடுத்தரல இறக்கி விட்டா நான் எங்க போறது?
எங்கேயோ தொலைஞ்சு போ, போடா. கதவை மூடுறா.
SP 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 SP, என்னை அம்போன்னு இறக்கிட்டு போறீங்களா? மரியாதையா வந்து ஏத்திட்டு போங்க.
ஏற்கனவே நான் ஃபுல்லா ஏத்திருக்கேன். ஒன்னும் என்ன ஏத்த சொல்றதுக்கு நீ யாரா டோமரே?
அப்படி வாங்க வலிக்கு. அப்ப என் மேல பயம் இருக்குல்ல?
பயமா? உன்னை பார்த்து பயப்படுறதுக்கு நீ என்ன பெரிய பின் லேடனா? உடனே புறம்போக்கு.
போங்க போங்க. இதுக்கெல்லாம் அந்த மயில் மசிய மாட்டான். இதே கார்ல திருப்பி வந்து என்னை ஏத்திட்டு போற வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன். செத்தாலும் இங்கதான் சாவேன்.
அப்போ உன் சாவு என் கையில தான்டா.
வழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா ரொம்ப நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு இருக்க குடியார கபோதி போயிட. இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுற சங்க நினைச்சு கொண்டு விடுவேன்.
சங்க நெருப்பியா? உன்னை பொழுதுறேன்.
இப்ப என்ன சொல்றது? கட்டி எடுக்கிற பாருங்க. நானும் அவங்க வந்த நீ தானே வந்தா.
தண்ணி எடுத்து வீட்டுல போய் படுங்க, ரோட்ல பேஜார் பண்ணாத.
யார சொல்றான்? பீடி இதுக்கு போயா இப்படி கழிஞ்சான்?
Beautiful eyes, beautiful nose, beautiful lips.
Marriage first.
இது ரொம்ப வர்ஸ்ட். திடீர்னு மேரேஜ்னா என்ன பண்றது? ஓகே, உன் ஆசைப்படி மேரேஜ் இப்பயே முடிச்சுப்போம். இந்த மோதிரத்தோட விலை லாக்ஸ் மேட் இன் ஸ்விஸ்.
எதுக்கு இவ்ளோ விலை கொடுத்து வாங்குனீங்க? அதுக்கு பதிலா கேஷாவே கொடுத்துருக்கலாம்ல.
Come on. எவட்டோ அது சிவப்பு கரடி மாதிரி. மம்மி,
கண்ணா, நீ எங்க இருக்கிற?
நான் கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருக்கேன். என்ன விஷயம்?
ஏய், அவன் கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருக்கானா? அங்க போலாம் போ.
ஏன் நிறுத்தின?
அது என்னமோ தெரியல அத்தை, கெஸ்ட் ஹவுஸ்னு சொன்னோன்னே இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
நீயும் கார் ஓட்டுற லட்சணமும். கண்ணா, கார் ஏதோ பிரேக் டவுன் ஆயிடுச்சான், ஸ்டார்ட் ஆகுறது கஷ்டம்னு சீனு சொல்றான்.
போன சீனு கிட்ட கொடுங்க.
ஒரு நிமிஷம் இரு. இந்தா.
ஹலோ ஹலோ,
தேங்க்யூடா, சரியான நேரத்துல என்ன காப்பாத்துனடா.
அதை விடு. பக்கத்துல யாரு? மீராவா மீனாவா சோனாவா? ஏய், எதுவா இருந்தாலும் அனுப்பிச்சிடாத, நான் வந்துடுறேன்.
அலையாதடா, அம்மாவோட இரு. நான் அந்த பொண்ணை பெசன்ட் நகர் பீச் ஸ்டாப்ல கொண்டு போய் இறக்கி விட்டு வந்துடுறேன். நீ என்ன பண்ற, அதே கார்ல அந்த பஸ் ஸ்டாப் போய் அந்த பொண்ணை பிக்கப் பண்ணி அவ வீட்டுல சேர்த்துடுறா.
பத்திரமா
அம்மா அம்மா வாங்க. சீனு.
என்னடா?
டேய், அந்த பொண்ணு பெசன்ட் நகர் பீச் ஸ்டாப்ல விட்டுட்டேன். அவ ரெட் கலர் டாப்பும் ப்ளூ ஜீன்ஸ் போட்டிருப்பா. ஒழுங்கா அவளை வீட்டுல கொண்டு போய் விட்டுரு.
எஸ்பி கார்ல பொண்ணு ஏத்தன நம்மளே ஏற்ற மாட்டாரு.
அம்மா வராங்க, ஓவரா பேச நான் சொன்னது மட்டும் செய். ம், அம்மா வாங்கம்மா. அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
இப்ப எதுக்கு ஆசீர்வாதம்?
இந்த தெய்வத்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க நேரம் காலம் எதுக்கு?
அத்தா செருப்பு செருப்பு, ஐயோ செருப்பு விட்டு போறீங்க. அத்தா டேய் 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 ஸ்டாப், டேய் டேய் ஸ்டாப் ஸ்டாப். ஐயோ அத்தா அத்தா. செருப்புக்கெல்லாம் ஒரு சிம்மாசனம், இதுக்கு நான் ஒரு டிரைவர். எல்லாம் ஒரு நேரம்.
முதல்ல போன மாதிரியே விட்டுட்டு போயிட்டாருன்னா வந்து கூட்டி போட்டோம்.
ப்ளூ ஜீன்ஸ் ரெட் டாப், இதே பொண்ணு தான்.
யாரா அவன்? காப்படி உனக்கு மாதிரி இருக்கான். இவன் டெம்பரவரியா வேலைக்கு வந்த டிரைவரா இருக்கான்.
எங்கடா பாத்து போற காட்டு பயல?
யாரா காட்டு போய்? நானா நீ தானா?
குறுக்க வந்து இல்லாம எதுக்கு பேசுற?
ஹலோ,
இன்னும் தண்ணி லாரியா இருந்தா நசுங்கி நாரி
முன்னாடி வந்து உட்காரு, ஏசி குளுக்குன்னு வரும்.
வேண்டாம், நான் பின்னாலே உட்காந்துக்கிறேன்.
அவன் சொல்லி அனுப்பிச்சிருப்பான்.
பேசிடுவோம்.
போடா போடா, உன்னை மாதிரி எத்தனை பேர் என்கிட்ட மோதி காணாம இருக்கேன் தெரியுமா? நானும் ரவுடிதான். இன்னைக்கு என்னமோ டீசெண்டா போய்கிட்டு இருக்கேன், போ.
இவன் யாரு? கார்டினுக்குள்ள தவறி விழுந்த மாதிரி இருக்கான்.
அப்பா லேடி செருப்பு. அம்மா எரியுதே. இது எப்படி காருக்குள்ள வந்துச்சு?
அத பத்தி உனக்கு என்னய்யா? நீ எப்படி காருக்குள்ள இருந்து செருப்பு எடுக்கலாம்? ஏய், மரியாதையா செருப்பை இருந்த இடத்துல வச்சிரு, இல்ல மவன. ஐயோ லூசு, அதான் டப்புன்னு கை நீட்டான். ஏமா இவன் என்ன உனக்கு புரோக்கரா?
Mind your words.
பொண்ணு இந்த கார்ல பொண்ணா? அதான் இவகிட்ட என்ன புரோக்கர்னு சொன்னியாடா நீ? தள்ளி பயல வாடாங்க. யார கட்டாமல வண்டியில ஏத்துன?
என் வண்டியில நான் பொண்ணு ஏத்துவேன், பொண்ணு ஏத்துவேன், அதுக்காக நீ ஏரியா?
இவ்வளவு தம்பா பேசுறா, ஒருவேளை வேற காரா இருக்குமோ? பாப்போம்.
பெரிய டிராபிக் கான்ஸ்டபிள் நம்பர் செக் பண்றான். போடா மெண்டலு.
அவளை கீழே இறக்கலாம் மாமா பயல.
ஏய், யார பார்த்து மாமான்ற? நீ தான்டா மாமா.
நான் மாமா இல்லடா, நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான். மாமா பையல.
இவளை இறக்குறியா இல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தரவா?
ஏய், அந்த பொண்ணு மேல மட்டும் கைய வச்ச மவனை பொழந்துரும் உன்னை.
என்னை வாடா பொழந்துருன்ற, இன்னைக்கு ஒன்னே பொழந்து கட்டிடுறேன்டா கொய்யா. என்னடி மகாராணி மாதிரி காருக்குள்ளே உட்கார்ந்துருக்க? வெளியே வா. நீங்க இன்னைக்கு உன்னை என்ன பண்ற பாரு, வெளியே வா.
நடு ரோட்ல பொண்ணுகிட்ட ராவடியா பண்ற, சுத்தியா பண்ற.
ஏன் சுத்தி நீயா பண்றியா? உனக்கு சுத்தி
விடு
வாடா வந்து பாடுறா. நீ யாரு யாரா சல்சா பண்றது?
என்ன செருப்பால இது வரேன்.
மறுபடியும் வந்து சத்தியா பிடிக்கிற நீ இன்னைக்கு இருக்கிறா உனக்கு. விடமாட்டேன், விடமாட்டேன்.
அதுக்கு முன்னாடி பிராத்தல் கேஸ் உள்ள தள்ளண்டா.
அடிக்கும் போது ஏன்டா வேலைக்கு போறேன்?
அவனை காப்பாத்தி விட்டா நீ வாடா.
இதுதான் வரேன்.
எந்திரா எந்திரா, நீ உருண்டாலும் பிறண்டாலும் உன்னையும் விட மாட்டேன்.
நான் மட்டும் சும்மா இருப்பேனா? டேய் டேய் டேய்,
போற வா.
மேல கால வைக்கிறேன், விட மாட்டேன்டா உன்னை.
ஆடா ஆடா ஆடா.
டேய் விடா பரதேசி, டேய் விடா விடா, ஏய் விடா, போடா.
டேய் கைய பிடிச்சிட்டு ஓடையா பாக்குறீங்க? டேய் வாடா.
கைய முடியா ஒருத்த மானபங்கப்படுத்துறான். டேய் அசிங்கப்பட்டுட. ஏடா பேண்ட கழட்டா விடா.
கையத்தால பிடிச்சிக்க பைத்தியமா உனக்கு?
சத்தியமா சொல்றியா? என் பேண்ட ஒருத்த உருவுறாயா?
உருவுறான ஒருத்தன் உருவட்டும். நீ பாக்குற வரைக்கும் எதுக்கு உனக்கு பேண்ட் ஷர்ட்?
ஐயோ, இவன் படுத்துற பாடு பார்த்தாது இவன் வேற உயிரை எடுக்கிறான். உருடா.
ஏய் வாடா.
ஐயோ ஐயோ, உருட்டாயா? உரு பேண்ட உருட்டாயா? ஐயோ ஐயோ ஐயோ,
உருவிட்டானா? உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
டேய், என் கட்சி கோடியில் அன்றாயிரம் தைச்சு போட்டிருக்க.
அன்றாயில கையஸ்தாயா, அதுக்கப்புறம் ஒண்ணு இல்லையா?
உனக்கு ஒண்ணு இல்லைன்னு எனக்கு தெரியும்டா.
மேல வரையா, மேல வரா, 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 வந்துட்டாயா, வந்துட்டா.
அவன் கிடக்கிறான்டா, எனக்கு நீ தான்டா மெயின்.
பேண்ட் போட்டு வரடா. டேய் டேய் டேய், ஐயோ.
நைனா டென்ஷனா இருக்கு, பீடி இருக்கா? ஆ.